சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
poomarakaathu படத்தை பத்தி சொல்லுங்க.
poomarakaathu எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். நான் ஒரு சினிமாக்காரனா டெக்னீஷியனாக இருந்தாலுமே செகண்ட் ஹாப் வந்து அப்படி நெஞ்சை தொடுற மாதிரி நிறையா சீன்கள் இருக்கு. கண்கள் குளமாகின அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா நான்லாம் வந்து அந்த மாதிரி கேட்டகரியை தாண்டி தான் வந்திருக்கோம். நான்லாம் பிரச்சனையாக இருக்கும்போது கூட வந்து அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாயிலேயே கிருஷ்ணாயில் இல்லாமல் போயிடும், அவ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். இப்படி ஒரு ரெண்டு குழந்தைகள் இருக்கும்போது இந்த மாதிரி ஏற்பட்டால் என்ன ஆகும்? அதனால நிறையா யதார்த்தமான வசனங்கள் நிறையா இருக்குது. பட் எந்தவித கஷ்டமும் வறுமையும் தற்கொலை தீர்வு அல்ல அப்படிங்கிறதுக்கு நிறையா உதாரணம் சொல்லியிருக்காங்க. இது நான் பார்த்த வரைக்கும் எனக்கு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா துலாபாரம்னு ஒரு படம் இருக்குது. துலாபாரம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வசதியான வீட்டிலேருந்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கிற ஒரு பெரிய ஒரு சென்டிமெண்டான சீன், அந்த அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. அதனால் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே கதாநாயகன் கதாநாயகி எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய இயக்குனரை பற்றி சொல்லணும்னா அவர் ஏற்கனவே சொன்னார், இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, இந்த படத்துடைய ஒவ்வொரு சீனும் செதுக்கி செதுக்கி பண்ணேன், பட் கடைசியில் படம் ரிலீஸ் ஆகும்போது என்னால் அதை பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். பட் அந்த அவருக்காகவே இந்த படம் நல்லா ஓடணும், வெற்றி அடையணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த படம் உள்ளே பார்க்கும்போது என்னுடைய நண்பர்கள் நிறையா பேர் இல்லைங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப மிகப்பெரிய வருத்தம். நண்பர் நல்ல சிவா அண்ணன், கொண்டாமணி அண்ணன், மனோபாலா சாரு, இந்த மாதிரி சில நண்பர்கள் இல்லைங்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தம். பட்டு அவங்களுடைய ஆசையினால் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும். இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கணும். ஏன்னா உண்மையிலேயே ஃபஸ்ட் ஹாப்பு சும்மா அப்படி பண்ண போனால் கலகலன்னு போயிட்டா கூட செகண்ட் ஹாப்பு கதைக்குள்ளே போயிடுறாங்க. பார்க்குற ஒவ்வொரு மனசுலையும் ஆழமாக பதிகிற அளவுக்கு இருக்குது. இந்த படம் மாபெரும் வெற்றியுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.